அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசிக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வக்ர பயிற்சி என்பது சுமார் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் கோச்சாரத்தில் நடைபெறுகிறது. அது ஜூலை மாதம் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் சனி வக்ர நிகழ்வு என்பது நிகழ இருக்கிறது. இதன் மூலம் தனுசு ராசிக்கு எவ்வாறான பலன்கள் சனி பகவான் வழங்குவார் என்பதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாக உங்களோட ராசிக்கு சனி பகவான் இரண்டாம் இடம், தனம், குடும்பம், வாக்கு மூன்றாம் இடம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் இரண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் உங்களுக்கு பலன்களை வழங்குவார். சனி பகவான் இந்த வக்ர நிகழ்வு என்பது உங்களோட ராசியை பொறுத்த மட்டில் நாலாம் இடம். அவர் ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருக்கும் பட்சத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனியின் போது சனி வக்ர நிகழ்வு என்பது நன்மை தரக்கூடிய விஸ் அமைப்பிலே இந்த வக்ர நிகழ்வு நிச்சயமாக உங்களுக்கு அமையும். முக்கியமாக இது நாள் வரையில் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதேனும் தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அதிலேருந்து நீங்கள் குணமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி வக்ர நிகழ்வு காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயம் இப்போ நம்மளுக்கு இப்போ ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு, இதெல்லாமே இந்த சனி பகவான் வக்ரம் பெற பெறக்கூடிய காலங்களில் தடைகளின்றி நம்மளுக்கு சுலபமாக கிடச்சிரும். இவ்வளோ நாள் நம்மளுக்கு ஒரு விஷயம் இழுபறியாக இருந்திருக்கும். பட் இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நாலாம் இடம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள், ஒரு முயற்சியில் உங்களுக்கு ஒரு அதிக முன்னேற்றம், ஒரு முயற்சியில் எடுத்தோடனே சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த சனி வக்ர நிகழ்வுகளில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயம் இப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்திருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரையில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், இதில் கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த சனி வக்ர நிகழ்வு காலங்களில் இதற்குண்டான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் சார்ந்த நெருக்கடிகளும் இந்த சனி வக்ர நிகழ்வு காலங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பணம் சார்ந்த நெருக்கடிகள் உங்களுக்கு குறைந்து பண வரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களோட ராசியை ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு ராசியை பார்ப்பதும் சிறப்பான அமைப்பு தான். மற்றபடி சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலங்களில் சனி தனுசு ராசியை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பது அப்படிங்கிறது தொழிலில் நல்ல விருத்தி ஏற்படும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், இருக்கக்கூடிய தொழில் இன்னும் நம்மளுக்கு பலவாறான விரிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு சனி பகவான் வழங்குவார். அதே சமயம் புதிய ஆர்டர் ஏதாவது இப்போ நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, புதிய ஆர்டர் வருது, இந்த தொழிலை மேன்மைப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னா நீங்கள் ரொம்ப தாராளமாக பயன்படுத்திக்கிடலாம். மேலும் உத்தியோகத்தில் இருப்ப இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன வேலை அழுத்தம், அதாவது ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். ஏன்னா உங்களோட ஆறாம் இடத்தை பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பது என்பது வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இப்போ வேலை இடமாற்றம் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, தாராளமாக அந்த சனி பகவான் வக்ர நிகழ்வு காலங்களில் நீங்கள் புதிய ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிடலாம். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வேலை ஏற்பாடு பண்ணக்கூடிய, வேலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த சனி வக்ர நிகழ்வுகளுக்கு இருக்கிறது. முக்கியமாக சனி தசா சனி புத்தி நடப்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு சில முன்னேற்றமான பலன்களையே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலங்களில் திருமணத்திற்காக இப்போ நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்க, இதனால் வரையும் நல்ல வரன் அமையலை, இப்போ இதுக்கப்புறம் சனி வக்ரம் பெறக்கூடிய காலங்களில் உங்களுக்கு திருமணத்திற்குன நல்ல வரன் அப்படிங்கிறது சீக்கிரமே அமையும். ஒரு சில விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி வக்ரம் பெறக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதாவது ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு அதனோட முழு செயல்பாடுகளையும் நீங்கள் ஒரு டைம் பரிசோ அதாவது ஒரு டைம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து செல் செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். மற்றபடி புத்திரபாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த சனி வக்ரம் பெறக்கூடிய காலங்களில். ஏற்கனவே குரு பார்வை இருக்கிறனால வீட்டில் சுபகாரியங்கள், அதாவது இது நாள் வரையும் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் இதுக்கப்புறம் தடையின்றி சுபகாரியங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை நம்ம இப்போ ஒரு புதுசாக லேண்டு வருது, நம்ம வாங்கணும், பணம் பற்றாக்குறையாக இருக்குது, பணம் வருமா அப்படிங்கிற மாதிரி பணம் வரவை எதிர்பார்த்திருப்பவங்களுக்கு இந்த சனி வக்ர நிகழ்வு காலங்களில் நிச்சயமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களோட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஏன்னா உங்களோட ரெண்டாம் இடத்து கிரகம் நாலாம் இடத்துல வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது நிச்சயமாக பண வரவுகள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற்போல் இந்த சனி வக்ர நிகழ்வு காலங்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். புதிய கடன்கள் வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். ஏதோ ஒரு பேங்க்கில் லோன் போடுறீங்க, இவ்வளோ நாள் இழுபறியாக இருந்த விஷயம் இந்த சனி வக்ரம் பெறக்கூடிய காலங்களில் உங்களுக்கு லோன் சீக்கிரமே அமைஞ்சு பண வரவுகளுக்கு உண்டான ஒரு பாதையை இந்த சனி பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா பைரவர் வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. நன்றி, வணக்கம்.